வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸ்ல தமிழ் மாதிரி இங்கிலீஷ் எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு, ஸ்பெல்லிங் எழுதுறதுக்கு நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் TION SION இந்த காம்பினேஷனுக்கு என்ன சவுண்ட், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சவுண்டை கற்றுக்கிட்டீங்களான்னா நீங்கள் பெரிய பெரிய வார்த்தைகளை கூட, இங்கிலீஷில் நிறைய வார்த்தைகள் இருக்குது இந்த மாதிரி முடிகிற வார்த்தைகள், இதையெல்லாம் நீங்கள் ஈஸியாக படிக்க முடியும். ஸோ இதோடைய சவுண்ட் என்ன, எப்போ இந்த TION வரும், எப்போ SION வரும், இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேசிக் சவுண்ட்ஸை பார்த்துடலாம். பேசிக் சவுண்ட்ஸ் எனக்கு நல்லா தெரியும், போர் அடிக்குது அப்படின்றவங்க ஒரு 2 மினிட்ஸ் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கிலீஷில் 26 லெட்டர்ஸ் இருக்குது, ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் AEIOU இதையெல்லாம் நாம் வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழில் இருக்க உயிரெழுத்துக்கள் மாதிரி அ ஆ இ எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் இங்கிலீஷில். இது தவிர மற்ற எழுத்துக்கள்லாம் கான்சனன்ட்ஸ், தமிழில் இருக்க மெய் எழுத்துக்கள், இக்கு இங்கிச்சு மாதிரி. இதுக்கும் சவுண்ட் அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், இந்த பியோடைய சவுண்டு பார்த்தீங்களான்னா இப்பு, சியோடைய சவுண்டு இக்கு, டியோடது இட்டு, எஃப்க்கான சவுண்டு if, ஜிக்கான சவுண்டு இக்கு, ஹெச்சுக்கான சவுண்டு இஹ், ஜேக்கான சவுண்டு இஜ்ஜு, கேக்கான சவுண்டு இக்கு, எல்லுக்கானது இல், எம்முக்கான சவுண்டு ம், என்னுக்கான சவுண்டு இன், பிக்கான சவுண்டு இப்பு. இப்போ நம்ம சிக்கான சவுண்டு இக்கு, ஜிக்கான சவுண்டு இக்கு அப்படின்னு சொன்னோம். ஆனால் இந்த சி பக்கத்துலேயோ இல்லை ஜி பக்கத்துலேயோ இயோ ஐயோ இல்லை ஒய்யோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த ரெண்டுக்குமே சவுண்ட் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். சியோட சவுண்டு இஸ்ஸுன்னு ஆகிடும், ஜியோடைய சவுண்டு இஜ்ஜுன்னு ஆகிடும். மற்ற எல்லா சமயங்கள்லையும் சிக்கு இக்கு தான் சவுண்டு, ஜிக்கு இக்கு தான் சவுண்டு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கியூவும் யூவும் எப்பவும் சேர்ந்து தான் வரும், கியூன்னு சொல்லுவோம். ஆருடைய சவுண்டு இர்ரு, எஸ்ஸோடைய சவுண்டு is, டியோடைய சவுண்டு இட்டு, we and W ரெண்டுக்குமே இவ்வு தான் சவுண்டு, எக்ஸோடைய சவுண்டு இக்ஸு, ஒய்யோடைய சவுண்டு இ அண்ட் இசட்டோடைய சவுண்டு is is. இப்போ நாம வவல்ஸ்னு ஒரு 5 லெட்டரை தனியாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதோடைய சவுண்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இந்த AEIOU சில சமயங்கள்ல ஐக்கு பதிலாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால ஒய்யையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துட்டு இருக்கோம். அதை நம்ம செமி வவல் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த AEIOUக்கு 2 செட்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் செட் வந்து பார்த்தீங்களான்னா short vowel sound. Short vowel sound எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏயுடைய சவுண்டு ஏ, ஏ, ஆப்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஈயோடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவோடைய சவுண்டு ஆ, ஆனியன் அப்படி. யூவோடைய சவுண்டு அ, அப். அண்ட் ஒய்யோடைய சவுண்டும் இந்த ஐயோட சவுண்டு மாதிரியே தான், இ. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ். இப்போ லாங் வவல் சவுண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எப்போ வரும் அப்படின்னா, ஒரு வவல் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ இல்லை வவலோ வந்துச்சுன்னா அப்போ நாம இதோட பேரை சொல்லணும். இதுதான் ரூலு. இப்போ இந்த இடத்துல வவல் பாருங்க, ஏன்னு இருக்கு. அப்போ அதோட பேரை சொல்லணும் இல்லையா? அப்போ அதோட சவுண்டும் ஏ தான். இப்போ இந்த இடத்துல ஈ இருக்கு. ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ இல்லை ஒரு வவலோ வந்தால் இதோடைய பேரை சொல்லணும். இதோட பேர் என்ன? ஈ. அதுதான் அதோடைய சவுண்டும். இப்போ இந்த மாதிரி வந்துச்சானா சவுண்டு ஐ, இந்த மாதிரி வந்துச்சானா அதோடைய சவுண்டு ஓ. ஸோ you ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் வவ்வலோ ஈயோ வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை யூனே சொல்லணும். இவ்வளோதான். ஸோ இதுக்கு தான் லாங் வவல் சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம கான்சனன்ட்ஸோட சவுண்ட்ஸும் பார்த்துட்டோம், வவல்ஸோடைய டூ செட்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸும் பார்த்துட்டோம். அப்புறம் இன்னைக்கான காம்பினேஷன் இருக்கு இல்லையா, TION SION, இது ரெண்டுக்குமான சவுண்ட் ஷன் ஷன். சில சமயங்களில் சன் அப்படின்னு வரும், சில சமயத்தில் ஜன் அப்படின்னு ஜ மாதிரி வரும். பட் அதெல்லாமே ப்ரொனன்சியேஷனில் வர டிஃப்ரென்சஸ் தான். ஈஸியாக ரீட் பண்ணிடலாம், நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ரீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேர்ட்ஸ் ரீட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது இதை ரீட் பண்ணுறப்ப இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த TION இதுக்கு முன்னாடி ஏதாவது வவ்வல் இருந்துச்சுன்னா அதோடைய லாங் சவுண்ட், அதாவது அதோடைய பேரை சொல்லணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் பாருங்க, இன்னு ஏ நே, TION ஷன், அப்போ நே ஷன், அவ்வளோதான். 6 லெட்டர்ஸ் இருக்கு, பட் சவுண்ட் என்னமோ ரெண்டே தான், நே ஷன் நேஷன், அவ்வளோதான். இப்போ இதுக்கு ரைமிங்காக இன்னொரு வார்த்தை கூட பார்க்கலாம். இப்போ இதை எப்படி படிப்பீங்க? இரு ஏ ரே ஷன் ரேஷன், அவ்வளோதான். இப்போ இதை படிக்கலாமா? AU நம்ம ரீசெண்டாக தான் அதோட சவுண்டு கற்றுக்கிட்டோம் இல்லையா? ஆ, அப்போ இக்கு ஆ கா ஷன் காஷன். இப்போ இதை படிக்கலாமா? இந்த பாருங்க, TIONக்கு முன்னாடி ஒரு ஏ இருக்கு. ஸோ அதை லாங்கா ஏனே சொல்லணும். அப்போ இஸ்ஸு இட்டு இஸ்டு ஏ ஸ்டே ஷன் ஸ்டேஷன். இப்போ இதை நம்ம ரீட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? ஷன்னுக்கு முன்னாடி ஏதாவது வவல் இருந்ததுன்னா அதை லாங் சவுண்ட் சொல்லணும்னு சொன்னோம். அப்போ இது வந்து ஏன்னு வரப்போகுது. அடுத்தது நம்ம வழக்கமான ரூல், ஒரு வவல் வந்து அதுக்கப்புறம் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் இன்னொரு வவல் வந்ததானா இதோடைய பேரை சொல்லணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இங்கே ஏன்னு இருக்கிறதுனால இதை நம்ம யூ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். பட் இதை நம்ம ஈன்னு சொல்றது இல்லை, ஏன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இதை எப்படி ரீட் பண்ணுவோம்? இது ஏ, இட்டு you due, இக்கு ஏ கே, அப்போ எடுகேஷன், எடுகேஷன் அப்படின்ற மாதிரி வருது. பட் ஆனால் இதை நம்ம இப்படி சொல்ல மாட்டோம். எப்படி ரீட் பண்ணுவோம் அப்படின்னா எஜுகேஷன், இந்த டூவை ஜூங்கிற மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். எஜுகேஷன், எடுகேஷன் படிக்கக்கூடாது. இதை படிக்கிறப்போ நம்ம எஜுகேஷன் அப்படின்னு படிக்கணும். அடுத்து இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ண போகிறோம். ஸோ சொன்ன மாதிரி இந்த ஐனால இதை வந்து யூன்னு சொல்ல போகிறோம், இந்த யூனால இதை ஓன்னு சொல்ல போகிறோம். பார்த்தீங்களான்னா ஒரு வவ்வல் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் இன்னொரு வவ்வல் இருக்கு, அதனால தான் நம்ம அப்படி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இசு ஓ சோ, இல்லு யு லு ஷன். அப்போ இதோடைய ப்ரொனன்சியேஷன் சொல்யூஷன். நம்ம வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம், சொல்யூஷன் you சொல்லுவோம் இல்லையா, சொல்யூஷன். நம்ம ஃபோனிக்ஸ் படி அது கரெக்டு தான் இல்லையா? ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம், வவல் வந்ததானே அதோடைய பேரை சொல்லணும். அப்போ சொல்யூஷன், சொல்யூஷன் அப்படி சொல்லுவோம். அதுதான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ். அமெரிக்கன் இங்கிலீஷ்ல இது வந்து சொல்யூஷன், சொல்யூஷன். ஸோ எப்படி வேணா சொல்லலாம். அடுத்து இதை பார்க்கலாமா? இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாமா? ஸோ இப்போ ஆ பே, அப்போ பாஸ், அப்புறம் ஒரு ஷன் இருக்கு, பேஷன், பேஷன். இதை ரீட் பண்ணலாம். இப்போ அடுத்தது இஆர்ன்றது ஆர் கண்ட்ரோல்டு வவல், நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இஆர் உடைய சவுண்டு அர், அவ்வளோதான், எர் இல்லை அர். அப்ப பர். அடுத்தது இம்மு இ மீ is, அப்புறம் ஒரு ஷன், பர்மிஷன், பர்மிஷன். இப்போ இதை ரீட் பண்ண போறோம். இப்போ சொன்ன மாதிரி இது வந்து ஓ சவுண்டு. இதை நீங்க இரோ அப்படின்னு வேணாலும் படிங்க, ஏரோ அப்படி வேணாலும் படிங்க. ஏன்னா உங்களுடைய ப்ரொனன்சியேஷன்ல இது வந்து ரொம்ப லைட்டாக தான், இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ரொம்ப லைட்டாக தான் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அதனால கரெக்டாக இரோஷனா எரோஷனா நம்மளால சரியாக காதில் கூட விழாது. அந்த மாதிரி அவங்க அதை வந்து ரொம்ப லைட்டாக சொல்லுவாங்க. ஸோ அதனால ஈ சொன்னாலும் சரி, ஏ சொன்னாலும் சரி, அது வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் தாராளமாக ரெண்டு விதமாகவும் சொல்லுங்கள். இப்போ இந்த இடத்துல ஓ இருக்கறனால அதை நான் ஈன்னு சொல்கிறேன் அப்படி சொன்னாலும் சரி, இல்லை இதோடைய ஒரிஜினல் சவுண்டு ஏ தான் அப்படின்னு சொன்னாலும் சரி. சரி, இப்போ நம்ம வந்து இ இரு ஓ ரோ இரோ ஷன், எரோஷன், எரோஷன். பட் சில வார்த்தைகளை இப்படியே நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க, ஒன்றும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன்.
பொதுவாக சில வார்த்தைகளில் அவங்க வந்து இந்த எஸ்ஐஓஎனை ஜன் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. எரோஷன் அப்படி படிப்பாங்க. எரோஷன், எரோஷன், ஷே இல்லாமல் எரோஷன் அப்படி படிப்பாங்க. ஸோ எந்த மாதிரி இடங்கள்ல அப்படின்னா, பொதுவாக இதோடைய ரூட் வேர்டு வந்து டிஇல முடியும், இல்லைன்னா எஸ்இல முடியும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்ம டிஐஓஎன் ஸ்பெல்லிங் இல்லாமல் எஸ்ஐஓஎன்கிற ஸ்பெல்லிங் அந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்களான்னா இந்த எரோஷன் அப்படிங்கிற வார்த்தை எரோடு, இது ஈரோடு அந்த ஊர் பேர், அது சொல்லலை. இந்த எரோஷன் அப்படிங்கிறது எரோடு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்துச்சு. எரோடுன்னா அந்த மண் அரிப்பு, காத்துனால தண்ணினால கல் பாறை அந்த மண்ணெல்லாம் அரிக்குது இல்லையா, அதுதான் நம்ம வந்து எரோடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ எரோடு அப்படின்ற வார்த்தையிலேருந்து தான் அந்த எரோஷன் அப்படின்றது வந்துச்சு. இப்போ பாருங்க, அது டிஇல முடியுது இல்லையா, அந்த டிஇயை எடுத்துட்டு எஸ்ஐஓஎன் போடுவாங்க. ஸோ ஒரு வார்த்தை ரூட் வேர்டு டிஇல இல்லை எஸ்இல முடிச்சிச்சு அப்படின்னா அதுலேருந்து அந்த ஷன்னுங்கிற வார்த்தையை சேர்க்கிறப்போ இதை எடுத்துட்டு நம்ம எஸ்ஐஓஎன் தான் போடுவோம், டிஐஓஎன் போட மாட்டோம். அந்த மாதிரி வார்த்தைகளில் ப்ரொனன்சியேஷன் அவங்க கொஞ்சம் ஜ மாதிரி சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வராட்டி பரவாயில்ல, நம்ம யூஸ்வலாக ஷன்னு தான் சொல்லுவோம், அப்படியே சொல்லிடலாம். பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கேட்காது, கேட்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. அதனால நீங்கள் தாராளமாக சாதாரணமாகவே சொல்லலாம். ஸோ இது வந்து எரோஷன். அதே மாதிரி பாருங்க, கன்க்ளூடுங்கிற வார்த்தையிலேருந்து தான் அந்த கன்க்ளூஷன் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு. ஸோ அதுலேயும் பாருங்க, நம்ம டிஇ எடுத்துட்டு எஸ்ஐஓஎன் போடுறோம். இதை நீங்கள் வேணுமான ஸ்பெல்லிங் ரூலுக்கு இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி இடங்கள்ல நம்ம எஸ்ஐஓஎன் போடுவோம், எப்போ டிஐஓஎன் போடுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி கன்க்ளூட் டிஇல முடிகிற வார்த்தைகள், எஸ்இல முடிகிற வார்த்தைகள், அதுலேருந்து வர்ற வார்த்தை ஷன்னுன்னு வர்ற மாதிரி வார்த்தைகள் வந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக எஸ்ஐஓஎன் தான் நம்ம போடுவோம். அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இதுலேயும் சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். இப்போ இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணுங்க, திரும்ப வந்து செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடுவோமா? இப்போ ஏ பே இன் பென் ஷன் பென்ஷன். இப்பு அ ப இஷ் பேஷ் ஷன் பேஷன். இம்மு இ மீ is ஷன் மிஷன். இது பாருங்க, இடி இ டி is டிஸ் க டிஸ்க is ஷன் டிஸ்கஷன். இக்கு அ கா இன் கன் ஃபே கன்ஃபே is ஷன் கன்ஃபெஷன். இது நம்ம ஆல்ரெடி ரீட் பண்ணிட்டோம், பெர்மிஷன். இது பாருங்க, இங்கே ஈ இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ஓன்னு சொல்ல போகிறோம். அப்போ இப்பு இர் பிர் ஓ ப்ரோ ஃபே ப்ரஃப ப்ரஃப is profession profession.
இந்த இடத்துல இருக்கிற ஐயினால இதை நம்ம வந்து ஐன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டிசைஷன் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால இது எப்படி ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இருக்க வவல்னால இது இ ஆக போகுது. அப்போ D D she ஷன் டிசிஷன். எப்படி ரீட் பண்ணீங்க? இக்கு ஆ, இது வந்து ஆ தான், ஏன்னா ரெண்டு எழுத்துக்கு அப்புறம் தான் வவல் இருக்கு. அப்போ இக்கு ஆ கா இல் கால் இ கலி ஷன் கலிஷன். இப்போ இது ரொம்ப பெரிய வார்த்தையா இருக்கு இல்லையா? ஆனால் நீங்கள் ஈஸியாக ரீட் பண்ணிடலாம். இது பாருங்க, இவ்வு ஏ வே இன் when D வென்டி Leh ventilation ventilation. சரி, இப்போ நம்ம எழுத்து எழுத போகிறோம், ஸ்பெல்லிங் எழுத போகிறோம். ஆக்ஷன் அப்படின்னு எழுதணும். எப்படி எழுதுறது பாருங்க. ஆக்ஷன்ங்கிற வார்த்தை ரூட் வேர்ட் பார்த்தீங்களான்னா ஆக்ட் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்துச்சு. ஆக்ட் டீல முடியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி டீல முடிகிற வார்த்தைகளுக்கெல்லாம் ஷன் அப்படின்னா டிஐஓஎன் தான் நம்ம போடுவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆ அப்படின்னா ஏ, இக்குனா சி, ஆக், ஷன்னுனா டிஐஓஎன், அவ்வளோதான். ஆக்ஷன் அப்படிதான் ஸ்பெல்லிங் வந்துச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க ஸ்பெல்லிங். இப்போ இதை கூட பாருங்களேன், லோ ஷன், லோ ஷன். லோனா இல்லு ஓ எல்ஓ, ஷன் டிஐஓஎன், லோஷன். ஸோ இதுதான் லோஷனுக்கான ஸ்பெல்லிங். இப்போ நம்ம ஒமிஷன் எழுத போகிறோம். ஒமிஷன் ஏன் இந்த வார்த்தையை நான் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம இப்போதான் ஒரு ரூல் சொன்னோம். ஆக்ஷன்னா ஆக்டுங்கிற வார்த்தையிலேருந்து வந்துச்சு. டீல முடிகிற வார்த்தைக்கெல்லாம் டிஐஓஎன் தான் போடுவோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் ஒரு எக்ஸப்ஷன் என்னன்னா, இந்த மீ மீ வந்து எப்போவுமே மிஷனுக்கு வந்து நம்ம எப்போவுமே எஸ் தான் போடுவோம். இப்போ இந்த ஒமிஷன் கூட ஒமிட்டுங்கிற வார்த்தையிலேருந்து தான் வந்துச்சு. ஆனாலும் ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா ஒமிஷனுக்கு வந்து ஸ்பெல்லிங் இப்படி தான் எழுதுவோம். ஸோ மீன் வந்ததானா மிஷன் வந்ததானா எஸ் தாங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். சரி, இப்போ இதுக்கு அப்படியே ஸ்பெல்லிங் எழுதிடலாம். ஓ போட்டாச்சு, மீனா எம்ஐ, அடுத்து ஒரு இஸ்ஸுக்கு ஒரு எஸ் போட்டுட்டோம், ஷன் அப்படின்னா எஸ்ஐஓஎன் போட்டுட்டோம். அதுதான் ஒமிஷன். இப்போ இந்த சென்டென்சஸை நீங்கள் ரீட் பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணுங்க. கரெக்டாக ரீட் பண்ணீங்களான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிடலாமா? ஸோ இது I love my, I love my. இது நம்ம ஏற்கனவே ரீட் பண்ணினோம் இல்லையா? இன்னு a nation nation, I love my nation. அடுத்தது இங்கே மேஜிக் இருக்கு, அதனால இது it A take இக் take action, take action. Go to the station.
Watch television. I love my nation. Take action. Go to the station. Watch television. So இந்த வீடியோவில் நாம் ஷன் சவுண்டை கொடுக்கக்கூடிய ரெண்டு காம்பினேஷன் TION and SION இதை பற்றி தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.